Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் கன்னியாகுமரி கேரளா சைடில் உள்ள மோஸ்ட்லி எல்லா கல்யாண வீடுகள் அதுபோல் விசேஷ வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கறியான இஞ்சி கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இஞ்சி கறி பண்ணுறதுக்காக நான் இங்கே 200 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியில் இருக்கக்கூடிய மண் அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கியமாக கட் பண்ணும்போது எல்லா துண்டுகளும் ஒரே அளவில் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இஞ்சியை நம்ம பொரிச்சு எடுக்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக பொரிஞ்சு வரும். இஞ்சி கறி வைக்கும்போது எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கறியோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு அயன் கடாயை ஹீட் பண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பொரிக்கிறதுக்காக எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இஞ்சி நல்லா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் மொத்தமாக நமக்கு தேவைப்படாது. இந்த இஞ்சி வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம மீதம் இருக்கிற எண்ணெய் மாற்றி எடுத்துடலாம். ஆனால் ஃபஸ்ட்டே நீங்கள் கம்மியான அளவுக்கு எண்ணெய் சேர்த்தீங்கன்னா இஞ்சி நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியாக வராது. ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இஞ்சியை நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சி வறுபட்டு லைட்டாக நிறம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேமை மீடியமில் மாற்றிக்கலாம். இஞ்சியோட நிறம் கம்ப்ளீட்டாக மாறி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பி ஆகி வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் ஆகும். மற்ற பாத்திரங்களை விட இந்த மாதிரி இரும்பு கடாயில் பொரிக்கும் போது இஞ்சி சீக்கிரமாகவே பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்துடும். இஞ்சியோட மருத்துவ குணங்கள் ரொம்பவே அதிகம். இஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. அதே போல் ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்க அவங்களோட ஃபுட்டில் டெய்லி இஞ்சி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த இஞ்சி ரொம்பவே நல்லது. இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேமை மீடியமில் மாற்றிக்கலாம். இல்லாட்டி இஞ்சி சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், இஞ்சி நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இனி ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். 200 கிராம் இஞ்சியை நான் கட் பண்ணி எடுக்கும்போது நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தான் இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே இந்த இஞ்சியை எண்ணெயிலேருந்து மாற்றிடுங்க. இல்லாட்டி இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய சூட்லேயே இந்த இஞ்சி கரிஞ்சு போயிடும். இந்த இஞ்சியில் ஒரு பீஸ் எடுத்து கையால் ஒடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பொடியணும்.
இனி இந்த இஞ்சி கறிக்கு நம்ம சேர்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இதை ரெண்டையும் நம்ம இந்த எண்ணெயில் வறுத்தெடுக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 போல் எடுத்துக்கோங்க. காரமான பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி வறுத்த அதே எண்ணெயை நம்ம மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இந்த கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் அதில் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை வதக்கும் போதே இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்து வறுத்துக்கோங்க. 2 அல்லது 3 நாளில் காலியாக அளவுக்கு செய்தோன்னா தேங்காய் துருவல் சேர்க்கலாம். நான் இது வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறதுக்காக செய்கிறதுனால நான் தேங்காய் துருவல் இதில் சேர்க்கலை. கொஞ்சமாக தேங்காய் துருவல் வறுத்து சேர்க்கறதுனால இந்த இஞ்சி கறிக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு 5 நிமிஷம் போல் வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இனி இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி மாற்றிக்கோங்க. வறுத்தெடுத்த இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா சூடு ஆறட்டும். சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் இதோட சேர்த்துடலாம். இனி இது ரெண்டும் சேர்த்து நல்லா நைஸாக பொடிக்கிறதா இருந்தாலும் பொடிக்கலாம், இல்லை லைட்டாக கொர கொரப்பாக பொடிக்கிறதா இருந்தாலும் பொடிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இதை லைட்டாக பொடிச்சிட்டு தவியால் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இஞ்சி சின்ன வெங்காயம் ரெண்டையும் பொடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இனி இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்ததாக இந்த இஞ்சி கறிக்கு நம்ம சேர்க்க போகிறது புளி. நான் இங்கே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இஞ்சி கறிக்கு புளியோட அளவு கரெக்டாக இருக்கணும். புளி கம்மியாக சேர்த்திங்கன்னா இஞ்சி கறி சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி அரைச்ச மிக்சர் ஜாரில் நம்ம அந்த புளி கரைசலை சேர்த்துடலாம். இதோடவே நம்ம அந்த இஞ்சி கறிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மல்லித்தூள். ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மல்லித்தூள் சேர்க்கும்போது இந்த இஞ்சி கறிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நான் இங்கே காஷ்மீர் மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள்னால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்க இஞ்சி சின்ன வெங்காயத்தோடு சேர்த்துடலாம்.
இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு இதில் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இஞ்சி கறி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதனால் தண்ணியோட அளவை அதிகப்படுத்திடாதீங்க, கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப குழம்பா ஒன்றும் இது இருக்காது. ஊறுகாய் மாதிரி இதுவுமே தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு கூட்டு தான். நான் செஞ்சுருக்க இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கொஞ்சமாக புளி தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். இதோடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தவியால் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இனி நம்ம இஞ்சி கறி தாளிச்சிடலாம். இஞ்சி கறி தாளிக்கிறதுக்கு அதிகமாக எண்ணெய் நமக்கு தேவைப்படாது. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போக மீதம் இருக்கிற எண்ணெயை நான் தனியாக மாற்றிட்டேன். இப்போ இந்த கடாயை ஹீட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் 2 காஞ்ச மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இனி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இஞ்சி மிக்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இஞ்சி கறி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இனி நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சிடலாம். இஞ்சி கறி இன்னுமே நல்லா திக்காகி வரணும். இஞ்சி கறிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இதில் நம்ம சீனி சேர்க்க போகிறோம். இப்போ இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு சில இஞ்சி ரொம்ப கடுப்பாக இருக்கும். கடுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா சீனியோட அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. சீனி சேர்க்குறதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் அந்த இஞ்சி கறிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக ரொம்பவும் இனிப்பு சேர்த்துறாதீங்க. லைட்டான ஒரு இனிப்பு, இந்த இஞ்சியோட காரம், இந்த புளியோட புளிப்பெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது இந்த இஞ்சி கறி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இஞ்சி கறியுமே நல்லா திக்காயிடுச்சு. தவியால் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது சூடு ஆற ஆற இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக தான் செய்யும். இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இஞ்சி கறி 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணியே சாப்பிடலாம். 1 மந்த் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், கெட்டு போகாது. இதே மெத்தட்லேயே நீங்களும் இஞ்சி கறி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சாதத்தோட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட இந்த இஞ்சி கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த இஞ்சி வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் செஞ்ச அந்த இஞ்சி கறி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thanks for watching.